நோய்வாய்ப்பட்டு ரொம்ப சீரியஸாக வரக்கூடியவங்க பொழைச்சி போகின்ற அதிசயங்களை வந்துட்டு பார்க்கத்தான் எங்களுக்குமே எங்களுடைய உத்தியோகத்தின் மீதும் எங்களுடைய தொழில் மீதும் ஒரு மதிப்பும் மரியாதையும் வருது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ டெய்லி வரோம், 10-15 சிக் பேஷண்ட்டை பார்க்குறோம், எல்லாருமே பொழைக்காமல் போயிடுறாங்க icuல இருந்து, அல்லது பொழைக்காமல் போகக்கூடியவங்க நிறையா பேர் ஆயிட்டாங்கன்னா எங்களுக்கே இந்த ஒரு தொழில் மீது ஒரு பற்றும் பாசலும் குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். ஆனால் அப்படி இருக்கிறது இல்லை. Every day we are getting regenerated. இவரை பொழைக்க வச்சிட்டோம், இந்த பேஷண்ட் நல்லாகி போச்சு அப்படின்னு ஒரு பெருமையாக சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்டு. நீங்கள் கேட்டுட்டதுனால ஞாபகம் வரக்கூடிய ஒரு விஷயமா, ரீசெண்டாக வந்திருக்கக்கூடிய ஒரு பேஷண்ட் வந்துட்டு நல்ல ஒரு பெரிய ஒரு படிப்பு படித்தவர், ரொம்ப அறிவாளியான ஆள். ஆனால் அவருக்கு இந்த குடிப்பழக்கங்கிறது ஒரு கேடு. இந்த குடிப்பழக்கத்துக்கு அவர் அடிமையான போனவர் திடீர்னு ஒரு நாள் ரத்த வாந்தி எடுக்கிறார். ரத்த வாந்தி எடுத்துகிட்டு வராரு. அவருக்கு வந்துட்டு வந்த உடனே குடிப்பழக்கம் இருக்குது, ரத்த வாந்தி எடுத்துகிட்டு வராங்கன்னாவே நமக்கு லிவர் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதனால் அவங்களுக்கு ரத்த வாந்தி வருது, உணவு குழாயில் இருக்கக்கூடிய ரத்த நாளங்கள் வெடிச்சிருச்சு, ஈசோஃபேஜியல் வெரிசிஸ்ன்னு சொல்லுவோம். அந்த வெரிசியல் ப்ளீட் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது மட்டும் இல்லை, அந்த பேஷண்ட்டுக்கு இந்த புவர் ஹைஜீன், ஓரல் ஹைஜீனாலையும் டயபெட்டிஸ்னாலையும் ஆல்கஹால் பழக்கம் ரொம்ப நாளாக இருந்ததுனாலையும் அவருக்கு மூளை காய்ச்சல் கூட இருந்தது. இது எப்படி நாங்கள் கண்டுபிடிக்க முடியறதில்ல, அவங்களா சொல்லனா தான் நமக்கு தெரியும் காய்ச்சல் இருந்தது, வாமிட் எடுத்தாருன்னு. எந்த விதமான ஹிஸ்ட்ரி இல்லாமல் வந்திருக்கக்கூடிய ஒரு ஆல்கஹாலிக் பேஷண்ட்டுக்கு எக்ஸாமினேஷனில் அதை சஸ்பெக்ட் பண்ணுறோம், அந்த கிருமிகளை எடுத்து அனுப்புகிறோம், என்ன இருக்குதுன்னு மூளையில் இருக்கக்கூடிய அந்த செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிடுங்கிறத எடுத்து பரிசோதனைக்கு அனுப்புகிறோம். ரெகுலராக அனுப்பக்கூடிய பரிசோதனையை விட இப்போல்லாம் எப்படி வந்திருக்குன்னா, அந்த பரிசோதனை ஒரு 1 ml cerebro spinal fluid எடுத்து கொடுத்தா போதும், அதில் 3000 4000 பாக்டீரியா வைரஸஸ்னுடைய மாலிகுல் இருக்குதான்னு பார்த்துட்றாங்க. மாலிகுல் மட்டும் இல்லை, அந்த மாலிகுலுடைய இருக்கக்கூடிய சின்ன பிட்டு டிஎன்ஏ, வைரஸ்லேயே சின்னது, அந்த வைரஸில் இருக்கக்கூடிய டிஎன்ஏ எவ்வளோ சின்னதாக இருக்கும், அது இருக்குதான்னு 3000 ஸ்பீசிஸை கண்டுபிடிச்சிடுறாங்க வித்தின் 6 to 7 ஹவர்ஸில். அப்படி கண்டுபிடிச்சி சொன்ன ஒரு அதிசயமான கிருமி இந்த மாதிரி ஒரு மூளைக்காய்ச்சலை காஸ் பண்ணுறதுங்கிறது லிட்ரேச்சரில் ரொம்ப கம்மி. அந்த கிருமி இந்த ஒரு இன்வெஸ்டிகேஷனால் கண்டுபிடிக்கப்பட்டு சரியான நேரத்தில் மருந்துகள் கொடுக்கப்பட்டு வென்டிலேட்டரில் இருந்து வென்டிலேட்டர்லேருந்து வெளியே வந்து மூளைக்காய்ச்சலிருந்து வந்த பிறகு எந்தவித ரெசிடியூவல் எஃபெக்ட்ஸும் இல்லாமல் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி டிஸ்சார்ஜ் ஆகி போகும்போது அதை விட சந்தோஷம் என்ன இருக்குது?